நம்ம நினைக்கிறது ஏன் நடக்கவே மாட்டேங்குது? நம்ம நினைக்கிறது மட்டும்தான் நடக்க மாட்டேங்குதா, இல்லை எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கா அப்படின்னு குழப்பத்தோடு இருக்கிறவங்க நினைப்பதை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஆண்டின் முதல் சனி பிரதோஷமான ஏப்ரல் 6ஆம் தேதி வரும் இந்த சனி பிரதோஷத்தை தவறவிடாமல் இந்த ஒரு 3 பொருளை வாங்கி சிவபெருமான் கோவிலுக்கு கொடுத்தாலே போதும், நாம் நினைத்தது நாம் நினைப்பதற்கு மேலாகவே நடத்தி காட்டுவார் எம்பெருமான் சிவபெருமான். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பிரதோஷம் அப்படிங்கிறதுக்கு பாவங்களை போக்கக்கூடிய வேலை அப்படின்னு தான் பொருள். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது முதல்ல ஆழகால விஷம் தோன்றியது அப்படிங்கிறது கதை. தேவர்கள் உட்பட இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே அந்த ஆழகாலத்தின் விஷத்தை, வெண்மையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்களிடம் கருணை கொண்ட எம்பெருமான் சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை தாமே ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது கதை. சிவபெருமானின் கருணைக்கு நன்றி செலுத்த தேவர்கள் சென்ற பொழுது அந்த விஷத்தை பரமனின் மூச்சு காற்று பட்டு தேவர்கள் அனைவரும் மயங்கினர் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அந்த மூச்சு காத்தே அவங்கள மயக்கமடம் செஞ்சதுன்னா அதை உண்ட சிவபெருமானின் நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். தேவர்களை காப்பாற்றுவதற்காக நந்தி தேவர் அந்த நச்சு காற்றை உள்வாங்கி தூய காற்றை வெளியிட்டார் நந்தியம்பெருமான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் தேவர்கள் எல்லாருமே மயக்கம் தெளிந்து எழுந்தனர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வளர்ப்பிறை தேய்பிறை ஆகிய திரியோதசி திதிகளில் அனைத்து சிவ ஆலயங்களிலும் பிரதோஷ பூஜை நடைபெறுவது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மாலை நேரத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள இந்த நேரம்தான் பிரதோஷ கால நேரம். பாவங்களை போக்கும் வேலை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது தோஷங்கள் அனைத்தையும் போக்கி மகிழ்ச்சியான வாழ்வை தரும் அப்படிங்கிறது 100% உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது சனிக்கிழமையில் வருவது இன்னமுமே கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. சனி மகா பிரதோஷம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க, சனி பிரதோஷம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த சனி மகா பிரதோஷத்தில் நாம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள இந்த ஒரு 3 பொருளையும் சிவபெருமான் கோவிலுக்கு நம்ம தானமாக கொடுப்பதன் மூலம் நாம் நினைத்ததை நினைத்த மாதிரியே நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த 3 பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
முக்கியமான அந்த 3 பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா அருகம்புல், அடுத்த பொருள் வில்வ இலை, மூன்றாவது பொருள் என்னன்னு பார்த்தோன்னா கங்கை தீர்த்தம். இந்த 3 பொருளையும் தவறாமல் சிவபெருமான் கோவிலுக்கு, அதாவது சனி மகா பிரதோஷத்து அந்த ஒரு பூஜையில் கலந்துக்கிறதுக்கு நம்ம போகும் பொழுது இந்த 3 பொருட்களையும் மறக்காமல் வாங்கி எடுத்துக்கிட்டு போகணும். அருகம்புல்லும் வில்வ இலைகளான மாலை சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான இந்த பொருளை மறக்காமல் எடுத்துக்கிட்டு போகணும். மூன்றாவது, சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அபிஷேகம் ரொம்பவே சிறப்பாக நடக்கும் அந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு. அன்னைக்கு அபிஷேகம் நடைபெறும் பொழுது இந்த கங்கா தீர்த்தத்தையும் முடிந்தளவு நம்ம கொண்டு போய் சிவபெருமான் கோவிலில் அபிஷேகத்துக்கான பொருட்கள் வழங்கும் இடத்துல நம்ம இதை கொடுத்துடலாம். அந்த கங்கா தீர்த்தத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது அதை கண்குளிர பார்க்கலாம். இதை தவிர பால் அபிஷேகமும் சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடிக்கும். சுத்தமான பசும் பால் கிடைச்சிதுன்னா அந்த பாலையும் வாங்கிட்டு போய் சிவபெருமான் அபிஷேகத்துக்கு தேவைப்படும் பொருட்கள் மத்தியில் அதை நம்ம வைத்து விடலாம். இந்த மாதிரி அபிஷேக பிரியரான எம்பெருமான் சிவபெருமான் ஆலயத்திற்கு மகா சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு இந்த 3 பொருட்களையும் மறக்காமல் வாங்கி கொடுத்து அங்கே நடைபெறும் பூஜை புலஸ்காரங்களில் கலந்து கொண்டு தீப தூப ஆராதனையை பார்த்து எம்பெருமான் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, சிவபெருமான் பாற்கடலிலிருந்து தோன்றிய அந்த விஷத்தை உண்டு தேவர்களை காப்பாற்றியது அப்படின்னு பார்த்தோன்னா தேய்பிறை திரியோதசி கூடிய சனிக்கிழமை நாளில்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஒரு பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சனி மகா பிரதோஷத்தில் விரதம் இருந்து எம்பெருமான் ஈஸ்வரனை நம்ம வழிபட்டோன்னா சனியின் பிடியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னும், சனி தோஷம் யாருக்காவது இருந்ததுன்னா அந்த தோஷத்திலிருந்து விலகி விடலாம் அப்படின்னும், அது மட்டுமல்ல மற்ற பிரதோஷங்களை காட்டிலும் இந்த சனி மகா பிரதோஷம் விரதம் இருப்பது பல மடங்கு பலன்களை நமக்கு அளிக்க வல்லது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அனைத்து தோஷங்களும் பாவங்களும் நீங்கி இன்பமயமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது இந்த சனி மகா பிரதோஷ விரதம். சனி பிரதோஷத்தின் போது கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு காலையிலேயே எழுந்து நீராடி சுத்தபத்தமான ஆடைகளை அணிந்து வீட்டில் இருக்கும் சிவபெருமான் ஃபோட்டோவுக்கோ அல்லது சிலைக்கோ நல்ல மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி பூஜை செய்து சிவநாமாவளியை நம்ம படிக்கலாம். கண்டிப்பாக ஓம் நமச்சிவாய அந்த மந்திரத்தை அன்று முழுவதுமே பாராயணம் செய்து கொண்டே இருக்கலாம். மாலை நேரத்தில், அதுவும் இந்த பிரதோஷ வேளையான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பக்கத்தில் இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நந்தியம் பெருமானுக்கும் செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொண்டு சிவ புராணம் பாராயணம் செய்வது மிக மிக உன்னதமான பலனை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாளில் அவங்கவுங்க உடல் நிலையை ஏற்ற எளிதில் ஜீரணமாகக்கூடிய அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னும், மாலையில் பிரதோஷ வழிபாடு முடிந்த பிறகு உணவருந்தி விரதத்தை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த பிரதோஷ தினத்தன்று நந்தியம் பெருமானுக்கும் மிக சிறப்பான அபிஷேகம் நடைபெறும். அந்த நந்தியம் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்திலையும் கலந்து கொள்ளலாம். ஏன்னா பார்த்தோன்னா பாற்கடலை கடைந்த போது அந்த விஷத்தை கண்டு அஞ்சி நடுங்கிய தேவர்கள் அந்த அபயம் வேண்டி சிவபெருமானை அணுகுவதற்கு முன்பாக நந்தி தேவரை தான் வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பிரதோஷ வேளையில் முதலில் நந்தி தேவரை வணங்கி அவருடைய அருளையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் நந்தியின் 2 கொம்புகளுக்கு இடையில் நின்று எம்பெருமான் சிவபெருமானின் அபிஷேகத்தையும் ஆராதனைகளையும் பார்க்கலாம். நந்தி பெருமானின் 2 கொம்புகளுக்கு இடையில் நின்று சிவபெருமான் நடனம் புரிந்தார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நந்தி தேவரை வழிபட்டு விட்டு அவருடைய 2 கொம்புகளுக்கு இடையில சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நந்தியம் பெருமானுக்கும் அருகம்புல் மாலை வில்வ இலைகளாலும் நந்தி தேவரை அலங்கரித்து நெய் விளக்கேற்றி வழிபடலாம். மறக்காமல் இந்த ஒரு 3 பொருளையும், அதாவது அருகம்புல், வில்வ இலை, கங்கா நீர், இந்த 3 பொருட்களையும் எடுத்துட்டு போய் சிவபெருமான் கோவிலுக்கு கொடுத்து நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் தமிழ் YT YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.